ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog Friday அன்னைக்கு எடுத்ததை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னடா எப்போ பாரு பூஜை vlog-ஏ உங்க போடுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஸோ நான் பூஜை பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. இந்த vlog-ஐ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய விஷயம் என்னை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் பூஜை இப்படிலாம் பண்ணுறேன், எப்போவுமே வீட்டை பாசிட்டிவாக மங்களகரமாக வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன்றதில் ஒரு முக்கியமான தகவல் நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதுலேருந்து நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். நான் ஏன் பண்ணுறேன்றதையும் உங்களால் புரிஞ்சுக்க முடியும். எப்போவுமே ஸ்லோகம் போட்டுருவேன். வீட்டெல்லாம் தொடச்சிட்டு ஃபஸ்ட்டு சாமி பாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய எல்லா பூஜையுமே நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். வெள்ளிக்கிழமை இப்படி தான் எப்போவுமே இருக்கும். யாருமே எடுத்ததுமே பெரிய பணக்காரங்களாக வசதியாலாம் வர வர்றது கிடையாது. நம்மளுடைய நிலமையை பொறுத்து, கடவுளுடைய பிரதிபலிப்பை பொறுத்து தான் எல்லாமே நடக்கும்னு சொல்லுவாங்க. நான்லாம் பார்த்திங்கன்னா சின்ன வயசாக இருக்கும் போதெல்லாம் அந்தளவுக்கு சாமிலாம் கும்பிட மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து ரொம்பவே சாமிலாம் கும்பிடுவாங்க. வீட்டை சுத்தமாக வச்சுக்குவாங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் நம்ம ஸ்கூல் போயிட்டு வரும்போதே பார்த்திங்கன்னா எங்கள் வீடே ரொம்ப மங்களகரமாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து இந்த கோலம் போடுறது, இந்த காவியில் கலர் கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப பண்ணுவாங்க. பூஜைனா மறக்காமல் பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமைனா எங்களை கோவிலுக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு போயிடுவாங்க. இந்த வெள்ளிக்கிழமை நாங்கள் கோவிலுக்கு போகாமல் இருக்கவே மாட்டோம். மறக்காமல் ஏதாவது ஒரு அம்மன் கோவிலுக்கோ முருகர் கோவிலுக்கோ எங்கேயோ ஒரு கோவில் கூப்பிட்டு போயிட்டு சாயந்தரம் சாமிலாம் கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு வருவோம் நாங்கள். இங்கெல்லாம் வந்து கோவில் வந்து பக்கத்தில் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் ஆஃபீஸ்க்கெலாம் போகிறேன்னு வைங்களேன், அப்போ காலையிலே கோயிலுக்கு போயிட்டு போயிடுவேன். காலையில் கோயிலுக்கு போயிட்டு சாமிலாம் கும்பிட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு போயிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் பிஃபோராக கிளம்புவேன். வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து பிரகாரத்தை வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணு சுத்தாவது சுற்றணும், அதுதான் நல்லதுன்னு நினைப்பேன். நவகிரகத்தை வந்து ஒன்பது சுற்று மறக்காமல் சுற்றிடுவேன். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து எந்த நிலமையில நம்ம இருந்தாலும் நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கார். அதாவது நான் வந்து பிலீவ் பண்ணுறேன்னா கடவுளை தான் பிலீவ் பண்ணுவேன். நம்மளை சுற்றி ஆயிரம் விஷயம் நல்ல விஷயமும் நடக்கும், கெட்ட விஷயமும் நடக்கும். போக்குவரத்துலையும் சரி சொல்கிறேன், நம்ம இப்போ இன்றைக்கி நிலையாக இருப்போமா என்னன்னு தெரியாது. நம்ம ரோட்டில் எத்தனையோ ஆக்சிடெண்ட் ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ விஷயம் நீங்கள் வந்து கேள்விப்படுறீங்க, பார்க்குறீங்க. அப்படிலாம் இருக்கும்போது வைங்களேன், நமக்கு வந்து அது மனசு வந்து துடிக்கும். மற்றவங்களுக்காகவே நம்ம மனசு துடிக்குதே, நம்ம வீட்டில் யாருக்காவது ஏதாவதுனா நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அது போல் நம்ம வந்து எப்போவுமே வந்து நல்ல பாசிட்டிவான எண்ணங்கள், நம்ம மனசு தாங்க எல்லாத்துக்குமே காரணம். நம்ம ஒரு விஷயத்துக்காக எல்லாத்தையும் இறங்கி நம்ம செய்கிறோம்னு வைங்களேன், நம்ம மனசால் எதையுமே நல்லதாக நினைக்கணும். ஸோ நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும்னா நம்ம பூஜை பண்ணணும். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே போய் கடவுள்கிட்ட வந்து நிறைய பற்று இருக்கும் உங்ககிட்ட, அந்த அளவுக்கு உங்கள் மனசு சுத்தமாக ஆகிடும். உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. உங்களை வந்து பேடாக பேசணும், உங்கள் வந்து தப்பான எண்ணங்கள் எதுவுமே உங்கள் மேலேயும் தோணாது அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக இந்த மகாலட்சுமி முகத்தில் நான் முழிச்சிடுவேன். எழுந்து வந்து வெளியே பசுமாடெல்லாம் வந்ததுன்னா பார்த்து தொட்டு கும்பிட்டுட்டு வந்துடுவேன். தூரமாகவே தொட்டு கும்பிட்டு வந்துடுவேன். மோஸ்ட்லி பழம், வாழைப்பழம் ஏதாவது கொஞ்சம் பழசாக இருந்ததுன்னு வைங்களேன், அதை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன். அது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த அவுத்துக்கீரை, பழம் இதெல்லாம் வந்து பசுமாட்டுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த பழைய சோறு, பழைய கஞ்சி இதெல்லாம் நான் கொடுக்கவே மாட்டேங்க. அது ரொம்ப தப்பு. நம்ம வந்து எச்ச பண்ணிவிட்டு அந்த பழசெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது, இந்த கழநீர் பானையில் ஊற்றுறது எனக்கு பிடிக்காது. நான் அதை செய்யவும் மாட்டேன். இருந்தால் ஏதாவது இப்போ பழம் வந்து இருக்குது, பசங்க சாப்பிடல, இப்போ வந்து வாழைப்பழம்லாம் கொஞ்சம் கருப்பானா கூட அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த மாட்டுக்கு கொடுத்துட்டு வந்துடுவேன். அதே மாதிரி வெள்ளை சாதம், இப்போ இப்போ நைட்டு வந்து வெள்ளை சாதம் நம்ம எடுத்து வைக்கிறோம், அது நான் தண்ணி ஊற்றி நம்ம காலையில் சாப்பிட்லான்னு வைப்போம். ஒரு ஒரு நாள் நான் காலையில் தலைக்கு குளிக்கிற மாதிரி இருந்தால் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி இருக்கிற சாப்பாடு, அதில் வந்து குழம்பு கொட்டுறது, பொரியல், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நான் போட மாட்டேன். வெறும் வெள்ளை சாதம் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வருவேன். நம்ம கொடுக்குற பொருள் நல்லதாக கொடுக்கணும். நம்ம ஏனோ தானோன்னு செய்யவே கூடாது. அதே மாதிரி ஒரு நாலு கற்கண்டு இருக்கிற நாலு முந்திரி வைக்கிறீங்களோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு எறும்புங்களுக்கு வெல்லம் வச்சா ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி நான் துளசிக்கு பூஜை பண்ணுற அன்னைக்கு வெல்லம் இல்லை கற்கண்டு ஏதாவது ஒன்று கொடுக்குற விஷயத்த நல்லதாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது போல் நம்ம தெரிஞ்சு தெரியாமல் செய்கிற பாவங்கள் நிறைய இருக்குது, அதுக்கான தண்டனைகளும் நிறைய இருக்குது. இப்போலாம் பார்த்தீங்கன்னா இப்போவே தண்டனை வந்து கிடச்சிடுதுன்னு சொல்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற பாவத்துக்கு உங்கள் குழந்தைங்க, உங்கள் சந்ததியே அனுபவிக்கணும். இப்போலாம் அப்படி கிடையாது. அவங்கவுங்க என்ன பாவம் செய்கிறாங்களோ அந்தந்த தண்டனையை அவங்களே அனுபவிச்சுக்கிறாங்க. நம்ம மனசால் மற்றவங்களை யாருக்கும் துரோகம் பண்ணணும்னு நினைக்கவே வேணாங்க. நம்ம நல்லா இருக்கிறோமா, நம்ம விஷயம் எல்லாம் சரியாக போகுதா, அதை மட்டும்தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லார்கிட்டையும் என் குழந்தைங்கிட்ட கூட அதை தான் சொல்லுவேன். நீங்கள் யாரையும் பார்த்து காப்பி அடிக்கணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு திறமை உங்களுக்குள்ளே இருக்கும், அதை நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. உனக்கு நீ தான் பெஸ்ட்டு, நம்ம தான் பெஸ்ட்டு அப்படின்னு நீ நினச்சிக்கோ அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நான் வந்து இப்போ யாரையும் பார்த்து பொறாமைப்படவும் மாட்டேன். அவங்கள பார்த்து நான் காப்பி அடிக்கணும்னு நினைக்கவும் மாட்டேன்.
நான் வந்து இந்த பூஜை பண்ணுறதுக்கு முழுக்க முழுக்க முதல் காரணம் பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இருந்தாங்க. ஸோ அந்த அக்காவும் அப்படி தான் ரொம்ப வெள்ளிக்கிழமைனா பூஜை. நான் வந்து ஆஃபீஸ் போகிற அவசரத்தில் பூஜைலாம் பண்ண மாட்டேன். வீட்டில் சும்மா ஒரு விளக்கு ஏற்றுவேன், அவ்வளோதான், பூ போடுவேன். அதுவும் எப்பயாவது தான் பண்ணுவேனே. அப்போ அவங்க சொல்லுவாங்க, வீட்டை வந்து ரொம்ப இந்த மாதிரிலாம் வெள்ளிக்கிழமெலாம் பூஜை பண்ணுடி, விளக்கேற்றுடி, சாமி கும்பிடுன்னுவாங்க. அக்கா எனக்கு அதுக்கெலாம் டைமே இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். அப்போது இப்போ அவங்க என்னை கேட்குறாங்க, பாரு நீயா பண்ணுற, நீயா சாமி கும்பிட்ற, நீயா பூஜைலாம் பண்ணுற, எப்படி இதெல்லாம் கற்றுக்கிட்ட அப்படின்றாங்க. அதாவது காலப்போக்கில் எல்லாமே எல்லாருக்கும் வந்து மாறிடும். நம்ம இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருப்போம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி, நம்ம குடும்பம், நம்ம குழந்தைங்கன்னு வரும்போது நம்மளே நம்மளை நிறைய சேஞ்ச் பண்ணிப்போம். ஸோ நம்ம வீட்டை அழகாக வச்சுக்கணும், மங்களகரமாக வச்சுக்கணும், நம்ம நல்லா பூஜை பண்ணணும், சாமி கும்பிடணும். அப்போ தான் வந்து யாருடைய எதிர்மறையான எண்ணங்களோ இல்லை துஷ்ட சக்தியோட பார்வையோ கெட்டது எதுவுமே நம்ம வீட்டுக்கு வராது. இப்போ ரோட்டில் வந்து நல்லது மட்டும் சுற்றுதுன்னு நினைக்கிறீங்களா? கெட்ட விஷயம் நிறைய சுற்றும். ஆனால் அது நம்மக்கிட்ட வருதா? வரல.
ஏன் வரல? நம்மக்கிட்ட ஒரு பாசிட்டிவான எனர்ஜி இருக்குது. நம்ம ப்ரே பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், விரதம் இருக்கோம், வீட்டில் நம்ம அந்தந்த தெய்வத்துக்கு கரெக்டாக பரிகாரம்லாம் கரெக்டாக பண்ணுறோம், குலதெய்வத்தை வழிபடுறோம், முனீஸ்வரன் கும்பிட்றோம். இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால நம்மக்கிட்ட எந்த கெட்டதும் வராதுங்க. இப்போ நைட்டில் நான்வெஜ் சாப்பிட்டு வராதிங்க, வந்தீங்கன்னா உங்கள் பின்னாடி துஷ்ட சக்தி வரும்னு சொல்கிறாங்க. நாம் நைட்டு நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், இருந்தாலும் நாங்கள் லேட் நைட்லாம் வந்திருக்கோம், நம்ம பின்னாடி எதுவுமே வராது. வந்தாலும் வாசலோடு அது நின்றுடும். ஏன் சொல்லுங்கள்? வீட்டு வாசல்லே நம்ம குலதெய்வம் நமக்காக இருக்கும். அதனால தான் இந்த வீட்டு வாசல் அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்டு எலுமிச்சப்பழம் கட் பண்ணி வச்சு வேப்பலை வச்சு வேண்டிக்கிறோம். நம்ம வீட்டு வாசலில் குலதெய்வமும் இருக்கும். நம்ம வீட்டில் இறந்து போய் நம்ம முன்னோர்களை பூவாடைக்காரியாக சாமி கும்பிட்றோம். அவங்களும் நம்ம வீட்டு வாசலில் இருப்பாங்க. அவங்களுக்கு மரியாதையாக இது போல் பூவு வேப்பலை இதெல்லாம் வச்சு நம்ம வந்து வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எலுமிச்சப்பழம் வைக்கிறது வந்து திருஷ்டி எடுக்கும். வீட்டில் நிறைய திருஷ்டி இருந்தால் அந்த திருஷ்டி, கண் பார்வை, யார் யாரோ நம்ம வீட்டில் வைக்க, அதாவது ஏதோ ஒன்று நினைப்பாங்கன்னு வச்சுக்கோ, அது எல்லாத்தையும் அதை ஈர்த்துறோம்னு சொல்லுவாங்க. அதுக்காக நான் எப்போவுமே எலுமிச்சப்பழம் கட் பண்ணி வாசலில் வெளியவும் வாசலில் நிலவாசல் கிட்டே வச்சுருவேன், வெளியவும் என்ட்ரன்ஸ் கிட்டேயும் நான் வைப்பேன். எப்போவுமே வெள்ளிக்கிழமைனா தலைக்கு குளிச்சுட்டு சாப்பிட மாட்டேன். ஃபஸ்ட்டு போய் துளசிக்கு விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டு வந்துடுவேன். துளசி பூஜை செய்கிறது அவ்வளோ அவ்வளோ சிறந்த விஷயம்னு சொல்லுவாங்க. நான் கல்யாணம் ஆகி வந்து ஒரு வருஷம் குழந்தைங்களாம் பிறந்து அதுக்கப்புறமா தான் அந்த இடத்துல ஒரு துளசி மாடம் மாதிரி செட் பண்ணேன். வாசலுக்கு நேராக துளசி மாடம் தான் நல்லது. அதுவும் வடக்கு திசையில் வச்சேன். வச்சுட்டு அந்த பக்கம் வந்து எந்த ஒரு தீட்டும் படாமல் இருக்கும். அதனால தான் அந்த ஓரமாக வச்சுட்டேன். வச்சுட்டு அங்கே தான் சாமி கும்பிட்டுட்ருக்கேன். எப்போவுமே முருகருக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்கள் வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுங்கன்னு. அதே மாதிரி நம்ம சாப்பிட்றோம் பார்த்தியா, மங்களகரமாக இருக்கணும். நம்மளுடைய கேஸ் அடுப்பு வந்து பார்க்கும்போதே மங்களகரமாக இருக்கணும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் வச்சுக்குவேன். ஏன் மாக்கோலம் போடலன்னு கேட்டிங்கன்னா, மழை காலத்தில் மாக்கோலம் அரைச்சி காய வச்சா பூர்ணம் வந்துடும். அதனால நான் என்ன பண்ணேன், கோலம் மாவுலே கோலம் போட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சுட்டேன். இப்படி தான் கேஸ் அடுப்பெல்லாம் வந்து வாஷ் பண்ணி சுத்தபத்தமாக எந்த இடத்துல ரொம்ப சுத்தமாக இருக்கோ அந்த இடத்துல வந்து தெய்வம் தானாகவே வந்து குடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற நெய்வேத்தியத்தை நான் விளக்கேற்றின வச்சுருவேன். ஒரு கிளாஸில் ஒரு டம்ளரில் துளசி போட்டு தீர்த்தம். இந்த வாரம் நான் என்ன ஸ்பெஷலாக பூஜை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, வே நான் எப்போவுமே மாதத்தில் ஒரு தடவை லக்ஷ்மிக்கு நான் பூஜை தனியாக ஸ்பெஷலாக பண்ணுவேன். ஏன் லக்ஷ்மி பூஜை பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்போவுமே செல்வம் வந்து குறையாமல் இருக்கணும். செல்வம்னா நான் வந்து பணத்தை மட்டும் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம குழந்தைங்களுடைய கல்வி செல்வமாக இருக்கட்டும், நம்ம வருமானம்னு ஒன்று இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கையே நம்மளால் ரன் பண்ணிட்டு போக முடியும். அந்த வருமானம் வந்து எந்த அளவில் செலவுன்னு ஒன்று வரும் பார்த்துருக்கீங்களா? சம்பாதிப்போம், பார்த்தா செலவு தான் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும். நம்மளை நம்மளே கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அந்த செலவெல்லாம் குறைக்கணும். நம்ம வீடை வந்து ப்ரொடெக்டிவாக வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணணும். ஏன்னா இழந்த செல்வத்தை குபேரரே வந்து தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மியை நோக்கி பூஜை பண்ணி தான் லக்ஷ்மி குபேர பூஜைன்ற ஒன்றே கொண்டு வந்தாங்க. ஸோ நம்ம குபேரருக்கே அந்த நிலமைனா நம்ம வந்து இருக்கிற செல்வத்தை வந்து தக்க வச்சுக்கணும் இல்லையா? அதுக்காக என்ன பண்ணணும், லக்ஷ்மியை நோக்கி நம்ம பூஜை பண்ணணும். அவங்களுடைய மனசு குளிர்ந்து அவங்க வாரி வழங்கணும் நமக்கு. அவங்களுக்கு வந்து நான் மஞ்சள், குங்குமம், பன்னீர் இது மூணுத்துலேயும் நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு பால் அபிஷேகம் கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த அபிஷேக தண்ணியை செடியில் கொட்டிடுங்க. அப்படி இல்லையா கால் படாமல் நீங்கள் சிங்கில் கூட ஊற்றிடுங்க. ஆனால் யாருடைய காலும் அதில் படக்கூடாது அப்படி தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விளக்கேற்றி வச்சு சாம்பிராணி ஊதுவத்திலாம் ஏற்றி வாசனையாக வைக்கணும் லக்ஷ்மிக்கு. பச்சை கற்பூரத்தில் பச்சை கற்பூரமும் பச்சை கலர் குங்குமத்தில் கலந்து வச்சுருக்கேன், ரொம்ப வாசனையாக இருக்கும்ன்ட்டு. இது போல் அபிஷேகம் பண்ணி நம்ம சாமி கும்பிடும்போது அவங்களுடைய மனசு ரொம்ப குளிர்ந்துடும். குளிர்ந்து நீங்கள் என்ன வரம் கேட்குறீங்களோ அதை அவங்க அப்படியே தருவாங்க. நான் வந்து குழந்தைங்க கல்வி நல்லா படிக்கணும், நம்ம வீட்டில் செல்வ வளம் குறையக்கூடாது, கடன் பிரச்சனை இருக்கக்கூடாது, எந்த ப்ராப்ளமும் சண்டையும் வரக்கூடாது, இவ்வளோ தான், இது மட்டும்தான் வேண்டுவேன். கார் வேணும், பங்களா வேணும், வசதியாகணும், அதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். ஸோ அதே போல் அன்றைக்கி சாம்பிராணியும் நான் போட்டுட்டேன். ஏன் போட்டேன்னா பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக சாம்பிராணி போடுவேன். அந்த வீட்டில் வந்து நல்ல வாசனையாக இருக்கணும். இந்த அந்த மாதிரி பேட் ஸ்மெல், இந்த வின்டர் சீசன் வேறையா, மழை காலத்துலலாம் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். எப்போல்லாம் வெயில் அடிக்குதோ அப்போல்லாம் வீட்டில் இருக்க மேட்டெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு காய போட்டு வீட்டெல்லாம் தொடச்சி க்ளீனாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சாம்பிராணி போடும்போது அந்த பூச்சிங்க குட்டி குட்டியாக பூச்சிலாம் வரும், கொசுலாம் வரும், ஈலாம் மொய்க்கும், அதெல்லாம் இருக்காது. வீடு வந்து நல்லா ஒரு இதுவாக இருக்கும். என்ன சொல்கிறதுனா நல்லா வாசனையாக இருக்கும். அந்த சாம்பிராணிலாம் போட்டால் அந்த பூச்சி தொல்லைலாம் இருக்காது. அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு நீங்கள் ரொம்ப போட்டே ஆகணும். ஏன்னா குழந்தைங்கள்லாம் கி கிட்ஸ் வச்சுருந்தா அந்த பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க, வீட்டெல்லாம் தொடச்சிட்டே இருப்போமா. அதனால் இந்த மாதிரி சாம்பிராணிலாம் போட்டு விட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வீடு நல்ல நறுமணமாக இருக்கும், வீடும் மங்களகரமாக இருக்கும். ஸோ அன்றைக்கி வந்து இந்த சங்குப்பூ அதெல்லாம் இருந்தது, செம்பருத்தி, சங்குப்பூ இதெல்லாம் நம்ம வீட்டாண்ட தான் பூக்கிற பூக்கள் தான். அதெல்லாம் பறித்து அழகாக போட்டுட்டு சாமந்தி பூ போட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாசனையாக இருக்க மாதிரி இந்த பச்சை கலரில் நம்ம இது கதம்பமில் வச்சு கட்டுவோம் இல்லையா, ஸோ அந்த பூவு எல்லாமே போட்டிருக்கேன். அப்புறமா லக்ஷ்மி அழகாக குளிக்க வச்சு அலங்காரம் பண்ணி அவங்கள வந்து அழகாக ரெண்டு வெத்தலை வச்சு பூக்கள்லாம் போட்டு அவங்கள தனியாக உட்கார வச்சுட்டேன். கிராம்பு, பச்சரிசி, ஏலக்காய்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் வச்சுருக்கேன். அது போல் இது போல் நெருப்பு வந்தால் வாயால் ஊதக்கூடாது, கையாலே நீங்கள் அணைச்சிடலாம். ஒரு இப்படி விசிறினாலே அணைஞ்சிரும். ஸோ இதை வந்து கேஸ் அடுப்பு மேடைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சாமி ரூம், பூஜை ரூம், ஹாலு, கிச்சனு, வராண்டான்னு எல்லா ரூம்லேயும் காமிச்சிட்டு பாத்ரூம்க்கு கூட நம்ம காட்டலாம். ஏன்னா பாத்ரூம்லேயும் கெட்டதெல்லாம் வந்து அமரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லா ஓரத்தை மூளை முடுக்கு எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாத்தையும் காமிச்சு வாசல் நிலவாசல் அப்படியே வெளியே போயிட்டு அப்படியே தூபம் எல்லாத்துக்கும் காமிச்சிட்டு அன்றைக்கி வந்து இப்படி தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். ஸோ முழுக்க முழுக்க நான் பூஜை பண்ணுறதுக்கு ஒரே காரணம் எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா வந்து என்னை பூஜை பண்ணுன்னு ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாதுங்க. சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒரு விஷயம் பார்க்குறன்னா அதை நீயே கற்றுக்கோ, யாராவது உனக்கு சொல்லி தருவாங்கன்னு நீ நினச்சினா கடைசி வரைக்கும் அந்த விஷயத்தை உன்னால் கற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அம்மா கிட்டேருந்து நான் நிறைய விஷயம் கற்றா கற்றுக்கிட்டேன். கோலம் வந்து ஏதோ ஓரளவுக்கு போடுவேன், ஆனால் சின்ன சின்னதாக போடுவேன். பெரிய கோலம்லாம் போடுவேன், அதுக்கெலாம் டைம் எடுத்து பொறுமையாக போடுற அளவுக்கு இப்போ எனக்கு நேரம் கிடையாது. பசங்களை பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், ஷாப்பை பார்க்கணும், எல்லா வேலையும் இருக்குது எனக்கு. அதனால் இந்த இவ்வளோ வேலையிலையும் நான் என் வீட்டை மங்களகரமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம குழந்தைங்க சும்மா சும்மா அடிக்கடி ஒரு சில குழந்தைங்களாம் பாருங்களேன், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துன்னு கொண்டுன்னு, அதாவது வீடு நல்லா சுத்த பத்தமாக நல்லா இருந்தாலே ஃபஸ்ட்டு நோய் நொடியே வராதுன்னு சொல்லுவாங்கங்க. சளி பிடிக்கிறது, ஜுரம் வர்றது, கிருமி வந்து எந்த அளவுக்கு எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் தானே அடிக்கடி ஏதாவது ஆகும், இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ அந்தளவுக்கு நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கினாலே போதும். அதுவும் டெட்டாயில் வந்து நீங்கள் நிறைய யூஸ் பண்ணாலே போதும். நிறைய பாத்ரூம்லலாம் டெட்டாயிலு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளீச்சிங் பவுடர்லாம் நெடிக்கு வந்து எந்த ஒரு கிருமியுமே வராதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய நான் அதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். ப்ளீச்சிங் பவுடர்லாம் நிறைய அப்பப்போ போட்டு விட்ருவேன். அது போல் வந்து ரொம்ப ப்ரொடெக்டிவாக வச்சுக்கணுன்னு நினைப்பேன் நான். அதே மாதிரி எனக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். மனசு ரிலாக்ஸாக இருக்குங்க. எனக்கு வேறு ஃப்ரெண்ட்ஸு, வெளி ஃப்ரெண்ட்ஸ்லாம் அவ்வளோவா யாருமே கிடையாது. எனக்கு பேரண்ட்ஸ் கூட கிடையாது. ஆனால் நான் வந்து எல்லாத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருவேன். ஸோ கடவுள் தான் எனக்கு எல்லாமே. எனக்கு எங்கள் அம்மா, அப்பா, என்னோட எல்லாமே கடவுள் தாங்க. எனக்கு எந்த ஒரு துன்பம், பிரச்சனை, மனசு கஷ்டம்னாலும் போயிட்டு கடவுள்கிட்ட சொல்லிவிடுவேன். எனக்கு எல்லாமே எனக்கு பின்னாடி ஒரு ஜீவனாக வந்து அவங்க வந்து எனக்கு ப்ரொடெக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேங்க. அதனால தான் நான் சாமி கும்பிட்றேன். எனக்கு வந்து பெருசாக வந்து ரிலேஷன்கிட்டேயும் போய் எதையும் நான் ஷேர் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, எனக்கு என் பேரண்ட்ஸும் கிடையாது. எனக்கு எல்லாமே என்னுடைய ஃபேமிலி, என் பசங்க, என் ஹஸ்பண்ட், அவ்வளோதான். ஸோ எனக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதே கடவுள் தான். நான் நம்புகிற கடவுள் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சது முருகர் தான். நான் முருகர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிவிடுவேங்க. எனக்கு என்னை நீ தானே படைச்ச, எனக்கே இந்த கஷ்டத்தெல்லாம் நீ தர, என்னோடய கஷ்டத்துக்கெலாம் பின்னாடி நீ தான் இருந்து எனக்கு எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிவிடுவேங்க. இதுதான், இதனால தான் நான் சாமி கும்பிட்றேன். இதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த விலாக் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புதுசாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நானும் வந்து நான் லைஃப்பில் நல்ல விஷயத்தை மட்டும்தான் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைப்பேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நான் நல்ல விஷயங்களை வந்து மற்றவங்களும் நல்லா இருக்கணுன்றதுக்காக மட்டும்தான் சொல்லுவேன். உங்கள் மனசால் நீங்கள் எதையும் வெல்லலாம் அப்படின்னு சொல்லுவேன். எப்போவுமே மனசை சந்தோஷமாக பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்தை கூட நல்லா ரசித்து பாருங்கள். அதுவே உங்களுடைய மனசை வந்து நிம்மதியாக வச்சுக்கோங்க. பாய்.